பெண்களோட ருது ஜென்ம விதி அப்படிங்கிறது அவங்க கூட இருக்கவங்களோட ஆண்களோட தலையெழுத்தை தீர்மானிக்கும். அவங்க யாரெல்லாம்னா, அவங்க அப்பாவா இருக்கலாம், அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருக்கலாம், அவங்க தாய் மாமனா இருக்கலாம், இல்ல அவருடைய கணவரா இருக்கலாம், அவருக்கு பிறக்க போற குழந்தையா கூட இருக்கலாம். இந்த ருது ஜென்ம விதி அப்படிங்கிறது தான் இந்த ஆண்களோட தலையெழுத்தையே தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பொண்ணு ருதுவாகிற தேதி, கிழமை, மாசம் இது மூணும் அவர் வீட்டுக்காரு பிறந்த தேதி, கிழமை, மாசம் இது கூட ஒன்னா இருந்தா, இல்லைன்னா அவங்களுக்கு பிறக்க போற அந்த குழந்தையோட தேதி, கிழமை, மாசம் இது மூணும் ஒன்னா இருக்கலாம். அதுவும் இல்லைன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகிற அந்த தேதி, கிழமை, மாசம் இது மூணும் ஒன்னா இருந்தா இவங்களுடைய கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது போன ஜென்மத்தோட தொடர்பு உடைய ஒரு வாழ்க்கையா இருந்திருக்கும். இந்த ருது ஜென்ம விதியில இருக்கிற ஒரு ரகசியம், போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கும் இருக்கிற தொடர்பு என்னன்னா, ருது ஜென்ம விதி தான் உங்களுக்கு பிறக்க போற குழந்தையோட கர்மாவோட சாபத்தையும் சரி செய்யறதுக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். 13 விதமான சாபத்துல எந்த சாபத்துல நீ கரு உருவாகி பிறந்திருக்க அப்படிங்கிற ரகசியம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, உங்களுக்கு பிறந்த குழந்தை, உங்களுக்கு பிறக்க போற குழந்தை, உங்களுக்கு பிறக்காத குழந்தை, இந்த 3 குழந்தையோட இந்த ருது ஜென்ம விதிய இருக்கிற சாபத்தை நீங்க தெரிஞ்சு இப்பவே நிவர்த்தி செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அது என்ன பிறக்காத குழந்தை அப்படின்னா, கருவிலேயே வந்து கரு உருவாகி பிறக்காம கருவிலேயே இறந்து போகுது இல்ல, அந்த குழந்தைக்கான சாபத்தை நீங்க இப்ப பார்த்து சரி செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ருது ஜென்ம விதி தான் உங்களுடைய குடும்பத்தோட ஒட்டுமொத்த வர்க்கத்தோடைய தலையெழுத்தையே மாத்தி எழுதுறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். திருவள்ளுவர் குலம்னு சொல்லுவாங்க, கொங்குணவர் சித்தரோட வம்சவழி ஆதிக்கம். இவங்களால மட்டும்தான் பூர்வீகமாவே பல்லாயிரம் வருடமாவே வந்து ஜாதகம் அப்படிங்கறத ஒரு நோட்டை கைப்பட எழுதி இப்ப வரைக்குமே பார்த்துட்டு இருக்கிறது இந்த குலம் மட்டும்தான். சரிங்களா? உங்களுக்கு இந்த ருது ஜென்ம விதியோட ஜாதகம் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு யாருக்கு ஜாதகம் எழுதணும்னாலும் மெசேஜ் பண்ணுங்க. கீழே கொடுக்குற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.